இது என்ன இலைன்னு நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் ஒரு சில பேருக்கு தெரியும். அந்த தெரிஞ்ச சில பேர் யார் அப்படின்னா வயசான கிழடு கட்டைங்க, ஆடு மாடு மேய்க்கிறாங்கல்ல தெரியும். ஏன்னா இது வந்து எல்லாத்தையுமே ஆடு சாப்பிட்டாலும் இதை மட்டும் ஆடு சாப்பிடாது. அதனால் இது பேர் வந்து ஆடு தின்னா பாலை, ஆடு தீண்டா பாலைன்னு சொல்லுவாங்க. இலை பார்த்திங்கன்னா வட்ட வட்டமாக வெத்தலை மாதிரி இருக்கா, ஒரு மாதிரி பளிச்சுன்னு அதில் வந்து பவுட்ரு பூசின மாதிரி தெரியும். இதோட காய் பார்த்தோம்னா மத்தளம் மாதிரி இப்படி நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கா. இதோட பூக்கள் வந்து கத்தரிப்பு கலரில் அப்படியே பாலை விட்டது மாதிரியே இருக்கும். இது வந்து ரொம்ப ரேரான ஒரு மூலிகை. அதாவது ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் ஆற்று ஓரத்தில் இந்த வாய்க்கா வரப்பு அது மாதிரி இடத்துல கிடக்கும். இந்த இலையை பறிச்சுட்டு வந்து கொஞ்சோண்டு மென்று பார்த்தோம்னா நல்ல கசப்பு சுவை, அதாவது உமிழ்நீர் இறங்க இறங்க அந்த கசப்பு வந்து என் வாயை விட்டு போகவே இல்லை. உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுனாலும் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இலையை பறிச்சுட்டு வந்து ஒன்று ஒன்றா உருவி போட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். நல்லா விழுதாட்டம் அரைச்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து கால் லிட்ரு, நல்லெண்ணெய் வந்து கால் லிட்ரு போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரைச்ச விழுதை உருண்டை உருண்டையாக உருட்டி எண்ணெயில் போட்டு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இலையை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் புளியூர் எங்கள் சைடு இருக்க ஊர் ஃபுல்லாக நாங்கள் தேடி அலைஞ்சு ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு பக்கத்தில் ஒரு ஆற்றை ஒட்டி ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி கிடச்சிருச்சு. நல்ல வேளை நம்ம அறுத்துட்டு வந்து அதை எண்ணெயில் ரெண்டு உருண்டையை போட்டுட்டு மிச்சம் உருண்டையை வந்து நம்ம காலில் தேய்ச்சிக்கலாம். கை கால், அதாவது ஸ்கின் சம்மந்தமாக மேக்ஸிமம் தோ தேமல் வருது பார்த்திங்களா, அதுக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து என்னென்னா கர்ப்பப்பை புழு இருக்கும்ல, குழந்தையே இல்லாதவங்களுக்கு இதை அரைச்சி வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஸ்கின் டிசீஸ் அனைத்து வகையான ஸ்கின் டிசீஸ், வண்டிக்கடு, கரப்பான், இந்த அரிச்சிக்கிட்டே இருக்கும்ல சொறி சிரங்கு, இது மாதிரி எந்த டிசீஸ்க்கு வேணாலும் இதை தேய்ச்சிக்கிட்டோம்னா சூப்பராக க்யூர் ஆயிரும். முக்கியமாக மண்டையில் புழு வெட்டு, முடி இல்லாத சொட்டை தலையில் கூட இந்த ஆடு திண்டா பாலையோட இலையை வந்து நம்ம எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம். என் பையன் வந்து வெயிலில் ரொம்ப விளையாண்டு விளையாண்டு வேர்வையினால் அதனால் தேமல் வந்துடுச்சு. நாங்கள் போய் டாக்டரை ப்ரிஸ்கிரைப் பண்ணி ஆயின்மெண்ட்டு மாத்திரைலாம் எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து தேமலுக்கு இது மாதிரி எண்ணெய் காய்ச்சி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டார்க் கலரில் இருக்கும். முக்கியமாக பாம்பு கடி, விஷக்கடி இதுக்கெல்லாம் வந்து இந்த இலையை கொடுத்தாங்கன்னா இதோட கசப்பு தெரியலை அப்படின்னா விஷம் மண்டைக்கு ஏறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
அரைச்சி வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீரிப்பூச்சி தொல்லையே இருக்காது, குடல் சுத்தமாக இருக்கும்.
இந்த மூலிகை வந்து ரொம்ப ரேர் மூலிகை அப்படிங்கிறனால இதை வடிகட்டின அந்த இதெல்லாம் தூக்கி எறியாமல் அழகாக ஒரு துணிக்குள்ளே கட்டி இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டோம்னா ஊறிக்கிட்டே கிடக்கும். அதுவும் இல்லாமல் எண்ணெய் தீர தீர நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம்னா இதோட சத்துக்கள் அப்படியே இறங்கும். நம்ம அனைத்து விதமான தோல் பிரச்சனைகளுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்கின் டிசீஸ் இருந்தது அப்படின்னா வாங்கி இது மாதிரி எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. தேமல் வந்து ஒரு ஃபங்கஸ்னால தான் வருது. குழந்தைங்களுக்கு அதிகமாக வரும். ஏன்னா அவங்க அதிகமாக மண்ணில் விளையாடுறாங்க.
சுத்தபத்தமாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறனால தான் அவங்களுக்கு தேமல் வந்து வருது.
நைன்டிஸ் கிட்ஸ்லாம் பள்ளிக்கூடம் போகிறப்ப தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி கை காலுக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி தான் மாய்ஸ்சரைஸாக போவோம். இப்போ வந்து கை காலுக்கு எண்ணெய் தேய்க்க மாட்டேங்கிறாங்க. ட்ரை ஆகிறனால தான் தேமல் வருது. அதனால் எண்ணெயாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அந்த எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேன் நான்.
இயற்கை எவ்வளோ அற்புதம் பாருங்களேன். அதாவது நமக்கு ஏற்படுற எல்லா பிரச்சனைக்கும் இயற்கையிலேருந்தே மருந்துகள் இருக்குது. ஆனால் அதை நம்ம முறையாக பாதுகாக்கவும் மாட்டேங்கிறோம், பயன்படுத்தவும் மாட்டேங்கிறோம். இயற்கை முறையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். எத்தனை பேருக்கு ஆடுதின்னா பாளையோட பயன்கள் தெரியும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.